என்னுடைய பெயர் தேவிகா. எனக்கு திருமணமாகி 8 வருடங்கள் ஆகிறது. என் கணவர் ஒரு MNC கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் வேலை செய்கிறார். அங்கு அவருக்கு ஏற்பட்ட தவறான உறவால் எங்கள் குடும்பமே எப்படி சிதைந்து போனது என்ற உண்மை கதையை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நானும் என் கணவரும் திருச்சியில் உள்ள ஒரு தனியார் இன்ஜினியரிங் கல்லூரியில் ஒன்றாக படித்தோம். ஒரே கிளாஸ் என்பதால் ஆரம்பத்தில் நல்ல நண்பர்களாக பழக ஆரம்பித்து பிறகு ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு இரு மனமும் பிடித்து போக காதலர்களாக மாறிவிட்டோம். எங்களின் காதல் விவகாரம் நண்பர்கள் முதல் ப்ரொஃபஸர் வரை எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் எங்களோட நட்பை பார்த்தே நிறைய பேர் கண்டிப்பாக இது லவ்வாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் லவ்வர்ஸ்னா இவங்கள மாதிரி தான் இருக்கணும், இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. எங்களோட காதலும் படிப்பும் ஒன்றாவே நகர்ந்துச்சு. கல்லூரி இறுதி ஆண்டில் கேம்பஸ் இன்டர்வியூ வந்துச்சு. அப்போது 2 பேருமே எப்படியாவது செலக்ட் ஆகி படிப்பு முடியும் போது வேலையில் சேர்ந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு முயற்சி பண்ணி ஒரே கம்பெனியில் வேலைக்கு செலக்ட் ஆகிட்டோம். பெங்களூரில் உள்ள ஒரு பிரபலமான ஐடி கம்பெனியில் 6 மாத ட்ரைனிங்கோட வேலை கன்ஃபார்ம் ஆகிருச்சு. ஃபைனல் எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதும் வேலையில் சேர்ந்துட்டோம். 2 பேரோட வீட்லையும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ட்ரைனிங் முடிஞ்சு வேலையும் நிரந்தரமாக ஆகிருச்சு. முதல் மாத சம்பளம் வந்ததும் 2 பேரும் நம்மளோட கல்யாணத்தை பற்றி வீட்டில் பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பேசினோம். வீட்டில் உடனே சம்மதிக்க மாட்டாங்க, போராட்டம் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் சுனில் வீட்டில் அப்படி எதுவும் நடக்கலை. அதே சமயம் எங்கள் வீட்டில் அம்மா மட்டும் நம்ம சமூகம் இல்லையே, நம்ம சொந்தக்காரங்க என்ன சொல்வாங்க, உன்னோட அழகுக்கும் படிப்புக்கும் நம்மளையே ஒரு வரன் பார்க்கலான்னு சொன்னாங்க. என்னோட அப்பா யதார்த்தங்களை நல்லா யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபர். அதனால் அவர்கிட்ட நான் மனசை விட்டு பேசினேன். சரி, பையன் வீட்டில் பேசி பார்க்கலாம், அதன் பிறகு முடிவெடுக்கலாம் என்று சொல்லவும் எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. அதன் பிறகு சுனில் வீட்டுக்கு போன பெற்றோர் பேசி முடித்து திருமணத்துக்கு தேதி குறித்து விட்டார்கள். காதல் கல்யாணத்தில் கைகூடி விட்டது. திருமணம் முடிந்து இருவரும் பெங்களூரில் தனி வீடு எடுத்து குடித்தனம் வந்துவிட்டோம். பிறகு எங்களின் தாம்பத்தியமும் ரொம்ப சந்தோஷமாகவே ஆரம்பித்தது. அதற்கு அடையாளமாக ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
இருவரும் வேலைக்கு போனால் குழந்தையை கவனிக்க முடியாது என்று என்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வீட்டிலிருந்து குழந்தையையும் கணவரையும் கவனித்து கொள்ள ஆரம்பித்தேன். முதல் குழந்தைக்கு 2 வயது ஆகும்போது இரண்டாவது முறை கர்ப்பமானேன். ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. 2 குழந்தைகள், கணவர் என்று எங்களது வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவே நகர்ந்தது. எங்கள் இல்லற வாழ்க்கையில் 6 வருடங்கள் முடிந்து 7வது வருடம் தொடங்கியது. குழந்தைகள் இருவருமே பள்ளி செல்வதால் அம்மா வீட்டுக்கு கோடை விடுமுறையில் செல்வது வழக்கம். அதே போல கணவருக்கு ஆபீஸ் இருப்பதால் நானும் குழந்தைகளும் அம்மா வீட்டுக்கு வந்துவிட்டோம். அம்மா வீட்டுக்கு வந்தாலும் கணவரை பற்றிய கவலை அதிகமாகவே இருந்தது. அவரை தனியாக ரொம்ப நாள் பிரிஞ்சு இருந்ததில்லை. ஒரு 10 நாட்கள் அம்மா வீட்டில் இருந்துவிட்டு பிறகு நான் மட்டும் சுனிலை பார்த்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பெங்களூர் புறப்பட்டேன். நான் வருவதை கணவருக்கு சொல்லவில்லை. அவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலாம் என்று நினைத்து பஸ்ஸிலிருந்து இறங்கி ஆட்டோவில் நேராக வீட்டுக்கு போனேன். கணவர் வீட்டில்தான் இருந்தார். காலிங் பெல் அடித்ததும் கதவு திறந்து என்னை பார்த்த அவர் அதிர்ச்சியில் சிலை போல நின்றார். உடனே உள்ளே சென்ற நான் அங்கு பார்த்த விஷயம் தலையில் இடியை இறக்கியது போல இருந்தது. அப்போதுதான் என் காதல் கணவரின் கொடூரமான இன்னொரு பக்கத்தை அறிந்து கொண்டேன். எனது கணவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் என்பதால் அவருடைய டீமில் ப்ராஜெக்ட் ஒர்க் செய்ய ஆண்கள் பெண்கள் என 10 பேர் இருக்கிறார்கள். அதில் சுனிதா பட்டேல் என்ற பெண்ணும் இருக்கிறாள். அவளுடைய சொந்த ஊர் ஹரியானாவில் ஒரு கிராமம். இங்கு தங்கி வேலை பார்க்கிறாள். இவள் என் கணவரின் மிக நெருங்கிய தோழி. எனக்கும் இவர்களது நட்பு தெரியும். ஆரம்பத்தில் மார்னிங் ஷிஃப்டில் வேலை பார்த்த இருவரும் நைட் ஷிஃப்ட் போக ஆரம்பித்தார்கள். ஐடி துறையில் இது சகஜமான ஒன்றுதான். அதனால் நான் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இதுதான் நம் வாழ்க்கையை அழிக்கப் போகிறது என்பது தெரியாமல் நைட் ஷிஃப்டில் தான் என் கணவருக்கும் சுனிதாவுக்கும் அந்த தவறான உறவு ஆரம்பமாகி உள்ளது. ஆரம்பத்தில் இருவருமே தனக்கு ஒரு வாழ்க்கை துணை இருக்கிறார்கள், இது தவறு என்று கூட நினைக்காமல் இதை தினமும் தொடர்ந்து செய்திருக்கிறார்கள். சுனிதாவுக்கு திருமணம் நிச்சயமாகிவிட்டது. காதல் திருமணம்தான். தன்னுடைய காதலனும் அதே கம்பெனியில் வேலை பார்க்கிறான். இவ்வளவு இருந்தும் இருவரும் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கிறார்கள்.
ஆனால் இது பற்றி எனக்கோ சுனிதாவின் காதலன் யாதவுக்கோ தெரியாது. என் கணவர் விடுமுறை நாட்களில் சுனிதாவை வீட்டுக்கு அழைத்து விருந்து கொடுத்து உபசரிப்பது வழக்கம். என்னிடம் யாதவையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது யாருக்குதான் இவர்கள் உறவில் சந்தேகம் வரும்? என் கணவர் நான் அம்மா வீட்டுக்கு போனதும் சுனிதாவை வீட்டுக்கே அழைத்து வந்துவிட்டால் நல்லா இருக்குமே என்று நினைத்து இதை சுனிதாவிடம் சொல்ல அவளும் சரி என்று சொல்லிவிட்டாள். ஆனால் இது பற்றி தன் வருங்கால கணவருக்கு தெரியாமல் மறைப்பதில் கவனமாக இருந்தாள். நைட் ஷிஃப்ட் என்று யாதவிடம் சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாள். இது நான் போன முதல் நாளிலிருந்தே வழக்கமாக இருந்திருக்கிறது. நான் அன்று கணவருக்கு தெரியாமல் காலையிலேயே வீட்டுக்கு போனபோது கதவை திறந்த கணவருடன் சுனிதாவும் இருந்தாள். அவளை பார்த்ததும் எனக்கு இன்னும் அதிர்ச்சி. ஏனென்றால் அவள் என்னுடைய நைட்டியை அணிந்து கொண்டிருந்தாள். அப்போ இரவு முழுவதும் இவள் இங்குதான் இருந்திருப்பாள் என்பது உறுதியாக தெரிந்தது. உடனே நான் உள்ளே போய் சுனிலுடன் சண்டையிட ஆரம்பித்தேன். நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணோம். லவ் பண்ண ஆரம்பித்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உனக்கு உண்மையாக தானே நான் இருக்கேன். எதுலேயுமே உனக்கு நான் குறை வச்சது இல்லை. நம்ம குழந்தைகளுக்காக உனக்காக என்னோட கேரியரை விட்டுட்டு என்னோட பேஷனை மறந்து 6 வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனே. எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் உன் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் எந்த அளவுக்கு உனக்கு உண்மையாக இருந்தேன்னு தெரிஞ்ச நீயே எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்ய உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? உன்ன மாதிரி நான் செஞ்சிருந்தா உனக்கு ஓகேவா என்று அவனின் சட்டையை பிடித்து சண்டையிட்டேன். போதும், இப்படி ஒரு துரோகம் செய்த உன்னோட இனி ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. எல்லார்கிட்டையும் இதை சொல்லி உன் மானத்தை வாங்குறேன் பாரு. உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு என்னோட குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். படிப்பு திறமை எல்லாம் இருக்கு. நல்ல வேலையை தேடிக்கிட்டு நீ இல்லாமல் என்னால் வாழ முடியும்னு காட்டுறேன் என்று சொல்லிவிட்டு என்னுடைய முக்கியமான உடைமைகளை சூட்கேஸில் எடுத்து வைக்க பெட்ரூமுக்கு போனேன். அப்போது அங்கு வந்த சுனில் பின்பக்கம் இருந்து துப்பட்டாவை பிடித்து கழுத்தை நெரிக்க ஆரம்பித்தான். அவன் செய்தது தவறு, இதை நான் வெளியில் சொன்னால் வெளியில் தலை காட்ட முடியாது என்று நினைத்து என்னை கொலை செய்ய துணிந்து விட்டான். அந்த நொடி அவனிடம் ஒரு அரக்கனுடைய முகம் மட்டுமே இருந்தது. என்னுடைய குழந்தைகள் பற்றியோ அவர்களின் எதிர்காலம் பற்றியோ துளி கூட யோசிக்கவில்லை. நான் என்னை காப்பாற்ற முயற்சி செய்தும் முடியாமல் என் உயிர் அங்கேயே போய்விட்டது. என் குழந்தைகளை அனாதையாக விட்டுவிட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும் என்று ஒரு நாளும் நினைக்கவில்லை.
இதன் பிறகு சுனில் தேவிகாவை கொலை செய்ததை பார்த்து கொண்டிருந்த சுனிதா எதுவும் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தவள் அவள் இறந்ததை அறிந்து சுனிலிடம், ஏ எதுக்கு இப்ப தேவியை கொலை பண்ற அளவுக்கு போன? நமக்குள்ள இருக்குது ஜஸ்ட் செக்ஷுவல் உறவு மட்டும்தான், அதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. இவளை கொன்னுட்டு இனி யாரோட வாழ போற? நான் யாதவை தான் கல்யாணம் பண்ணி வாழ போறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே போனவள் உடைமாற்றி வந்து, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இந்த கேஸ் போலீஸ் எல்லாம் நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு வெளியே போய்விட்டாள். இவள் போனது வந்தது எல்லாமே அப்பார்ட்மெண்ட் சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்தது. கொஞ்ச நேரத்தில் நிதானத்துக்கு வந்த சுனில் தேவிகாவின் உடலை பார்த்து கண்ணீர் விட்டு அழுது புலம்புகிறான். ஒரு நிமிஷத்துல யோசிக்காம பெண் சுகத்துக்கு ஆசைப்பட்டு ஆரம்பிச்ச இந்த பழக்கம் இன்னைக்கு என்னை ஒரு கொலைகாரனா மாத்திருச்சே என்று, இனி என்னோட குழந்தைகளுக்காக நான் வாழணும், இதை எப்படியாவது மறைக்கணும் அப்படின்னு நினச்சி உடனே தேவிகாவோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, காலையில வீட்டுக்கு வந்தவ நெஞ்சு வலின்னு சொன்னா, தண்ணி கொடுத்தேன், குடிச்சதும் அப்படியே மயங்கிட்டா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்னு பதட்டமா சொல்லி இணைப்பை துண்டித்து விட்டு அடுத்ததாக ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி எமர்ஜென்சி என்று சொல்லி அவர்கள் வந்ததும் மனைவி மயங்கினதா சொல்லி பக்கத்துல இருந்த தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போறாரு. அங்க இருந்த டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க ஏற்கனவே இறந்துட்டாங்கன்னு சொல்லும்போது அந்த செய்தியை கேட்டு போலியா அழுது ஒரு நாடகத்தை சுனில் அரங்கேற்றினாரு. தன்னோட மனைவி நெஞ்சு வலிக்கிறதா சொன்னதாவும் திடீர்னு மயங்கியதாவும் சொல்லவும் டாக்டர் இது ஹார்ட் அட்டாக்கா இருக்கும்னு முடிவுக்கு வராங்க. இதெல்லாம் நடந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள டாக்டர் அங்க இருக்க போலீஸுக்கும் தகவல் கொடுக்கறாங்க. சுனில் இறந்த மனைவியோட உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டாம் அப்படின்னு கேட்டதால, ஒருவேளை இது இயற்கையான மரணம் இல்லாம இருந்தா நமக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு உடலை மார்ச்சூரியில வைக்க சொல்லிட்டாங்க. 4 மணி நேரத்துல ஹாஸ்பிட்டலுக்கு வந்த தேவியோட அப்பா அம்மா சுனில் கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாங்க. அவர் எதுவும் சொல்லாம அழுகவே டாக்டர் கிட்ட கேக்குறாங்க. மகள் இறந்த செய்திய அவங்க சொன்னதுமே இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. மகளோட உடலை பார்க்கணும் அப்படின்னு கேட்டும் அவங்கள பார்க்க விடல. பிறகு போலீஸ் அங்க வந்து தேவிகாவோட அப்பா கிட்ட இது பத்தி விசாரிக்கும் போது மருமகனை பத்தி அவங்க எந்த குறையுமே சொல்லல. காரணம், மகள் அவங்க சந்தோஷமா இருக்கதா தான் அதிகமா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சந்தேக மரணம் அப்படின்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததும் உடலை வாங்கிக்கலான்னு சொல்லிட்டாங்க. ரிப்போர்ட் வந்ததும் தேவிகாவின் பெற்றோருக்கு பேரதிர்ச்சியா இருந்தது.
தேவிகாவின் கழுத்து பகுதியில் தழும்புகள் இருந்தது. கழுத்து இறுக்கியதால் மூச்சு அடைத்து மரணம் என்று வந்திருந்தது. அதனால் இது கொலை என வழக்கு மாற்றப்பட்டு பின் கணவர் சந்தேகத்தில் கைது செய்யப்படுகிறார். ஆரம்பகட்ட விசாரணையில் சுனில் பெரிதாக எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் அவர்களின் சிறப்பு விசாரணையில் குற்றத்தை ஒத்துக்கொண்டார். இதை கேட்ட தேவிகாவின் பெற்றோருக்குத்தான் தன் மகள் விரும்பிய வாழ்க்கையில் சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சுதானே கல்யாணம் பண்ணி வச்சோம், ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு இப்படி போயிட்டாளேன்னு கதறினாங்க. இனி நம் உயிர் இருக்கும் வரை இந்த குழந்தைகளை வளர்க்கலாம் என்ற முடிவுக்கும் வந்துவிட்டார்கள். தங்களை பற்றி ஒரு நிமிஷம் யோசிக்காத அப்பாவால் அம்மாவின் உயிரும் போய் அப்பா சிறைக்கு சென்று இன்று இரு பிஞ்சுகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டது. இந்த சம்பவத்தில் தன் மனைவி தனது தவறான உறவை பற்றி வெளியில் சொன்னால் அது அவமானம் என்று நினைத்த கணவன் அவளை கொலை செய்து விடுகிறான். பின் கொலையை மறைக்க மனைவி மாரடைப்பால் இருந்ததாக எல்லோரையும் நம்ப வைத்து விடலாம் என திட்டம் தீட்டுகிறான். இறுதியில் உடற்கூராய்வு முடிவில் இது கொலை என உறுதியாகவே அவனை கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். அவனுடன் தொடர்பில் இருந்த பெண் மீது பெரிதாக நடவடிக்கை இல்லை. இது ஒரு உண்மை சம்பவம். இதில் வரும் பெயர், இடம் எல்லாம் மாற்றப்பட்டுள்ளது. ஐடி துறையில் இருக்கும் எல்லோரும் இந்த தவறை செய்கிறார்கள். வெளிநாட்டு கலாச்சாரம் இங்கு வந்துவிட்டது, அதனால் இவர்கள் எல்லோருமே அப்படித்தான் என்ற முடிவுக்கு வர வேண்டாம். ஒரு சிலர் செய்யும் தவறுகளால் எல்லோரையும் ஒரே கண்ணோட்டத்தில்தான் பெரும்பாலானோர் பார்க்கிறார்கள். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் ஒரு விஷயத்தில் மட்டும் தெளிவாக இருங்கள். சிங்கிளா இருந்தால் உங்கள் விருப்பம் போல வாழுங்கள், அதில் யாருக்கும் பாதிப்பில்லை. இதுவே உங்களை நம்பி ஒரு குடும்பம், குழந்தை இருந்தால் அவர்களை ஏமாற்றாதீர்கள். சின்ன சின்ன தவறுகள் நம்மை இருக்கும் இடம் தெரியாமல் அழித்துவிடும் என்பதே நிதர்சனமான உண்மை. ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு விழிப்புணர்வு நோக்கத்தோடு இந்த கதையை எழுதி பதிவு செய்துள்ளேன். உங்கள் கருத்துக்களை பதிவு செய்து எனக்கு ஆதரவு கொடுங்கள். இன்னொரு பயனுள்ள கதையில் சந்திக்கலாம். நன்றி. இந்த சம்பவம் பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய விழிப்புணர்வான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் இன்னும் நிறைய விழிப்புணர்வான விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நல்லதொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.